இதே நேரத்தில் மற்றொரு தகவலாக ஐ.நா மனித உரிமை பேரவையில் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்காது என்பதான தகவலை யாழில் கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்திருப்பதாக தினக்குரல் பத்திரிகை இந்த செய்தியினை தருகிறது. எனவே இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்பு தொடர்பில் சர்வதேச நீதிமன்றத்தின் உரிய சாட்சியங்கள் வழங்கப்பட்டு இனப்படுகொலையாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியின் குறிக்கோள். இதனை விடுத்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவை போன்ற அரங்குகளில் இலங்கைக்கு நீதி கிடைக்கும் என எதிர்பார்க்க முடியாது என்பதாக அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே தமிழ் மக்களின் பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பேசிக் கொண்டிருக்கும் வரை இந்த விவகாரத்தை சர்வதேச நீதிமன்றத்தின் முன் கொண்டு செல்லும் செயல் நடைபெறாது. எனவே தமிழ் மக்களுக்கான நீதி கிடைக்காது. எனவே கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்ட கோணத்தில் ஏற்று இது சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்து செயற்படுவதற்கு எம் மத்தியில் யார் முன் வந்தாலும் எங்களுடைய முழு ஒத்துழைப்பினை நாங்கள் வழங்குவோம் என்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு கூறுகிறார். கடந்த 2006 ஜனவரி 1ஆம் தேதியன்று திருகோணமலை நகரத்தின் காந்தி சிலைக்கருகில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட 5 மாணவர்களுக்கு நீதி கோரி நீண்ட காலமாக போராடி வந்த படுகொலையான மாணவரான ரஜிகரனின் தந்தையார் மருத்துவர் காசிப்பிள்ளை மனோகரன் அண்மையில் அமரத்துவமடைந்திருந்தார். அன்னாருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் இன்று வரை நீதி மறுக்கப்பட்டவர்களை நினைவுகூரும் வகையிலும் மக்கள் செயல் தன்னார்வ அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த காணல் நீதி நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற போதே அவரால் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. ஒரு அரசை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு கட்டமைப்பாக தற்போது சர்வதேச நீதிமன்றம் மாத்திரமே காணப்படுகிறது. எனினும் சர்வதேச நீதிமன்றத்தின் ஒரு வழக்கை இன்னொரு அரசு மாத்திரமே தாக்கல் செய்ய முடியும். வேறு எவராலும் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. தற்போதுள்ள சூழலில் இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதற்கு எந்த ஒரு நாட்டு அரசும் தயாராக இல்லை. இவ்வாறான செயற்பாட்டை நாடுகள் முன்னெடுப்பதற்கு அழுத்தங்கள் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறான அழுத்தங்களை முன்னெடுப்பதற்கு ஒரே ஒரு வழியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மாத்திரமே காணப்படுகிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் 2002ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களுடைய செயற்பாடுகளை எடுத்து பார்த்தால் ரோம் சாசனத்தில் கையொப்பமிடாத நாடுகளையும் குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற தரப்புகளையும் ஏதோ ஒரு வகையில் நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மியான்மரில் ரோஹிங்கியா இன மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ள குற்றங்களை தற்போது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விசாரிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது பாதுகாப்பு சபையூடாக நடந்த ஒரு விடயம் அல்ல. மியன்மாரும் இலங்கை போன்ற ரோம் சாசனத்தில் கைச்சாத்திடவில்லை. பாதுகாப்பு சபையூடாக செல்வது சாத்தியம் இல்லாத பாதை என கருதி மியன்மாரில் ரோஹிங்கியா இன மக்களுக்கு எதிராக இடம்பெறும் இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் காரணமாக அங்குள்ள மக்கள் தங்கள் உயிர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ரோம் சாசனத்தில் கைச்சாத்திட்டுள்ள பங்களாதேஷ் நாட்டுக்குள் அகதிகளாய் செல்கிறார்கள். இதன் காரணமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நியாயாதிக்கம் காணப்படுகிறது என்று சுட்டிக்காட்டிய மியன்மாரில் ரோஹிங்கியா இன மக்களுக்கு எதிராக நடக்கும் அனைத்து குற்றங்களையும் விசாரிக்கும் நிலைமை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இவ்வாறு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியிருக்கிறார்.